கொடைக்கானல் பூங்காறை கூக்கால் மன்னவனூர் பகுதியில் ஏற்பட்ட காட்டுத்தீயை அணைக்க தீயணைப்பு துறையினர் தொடர் முயற்சி திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வட்டம் பூம்பாறை கூங்கால் மன்னவனூர் ஆகிய பகுதியில் ஏற்பட்ட காட்டுத் தீயை தீயணைப்புத்துறை மற்றும் வனத்துறையினர் கட்டுக்குள் வர முயற்சி செய்து கொண்டு வருகின்றனர் இச்சூழ்நிலையில் தீயணைப்புத்துறை இயக்குநர் அப்பாஸ் குமார் ஐ பி எஸ் அவர்கள் மற்றும் மேற்கு மண்டல இணை இயக்குநர் சரவணகுமார் அவர்களின் திண்டுக்கல் மாவட்ட அலுவலர் கணேசன் நேர்பார்வையிட்டு தீயணைக்கும் பணியை துரிதப்படுத்தினார் தீயணைப்புத்துறை பணியாளர்களிடம் உரையாடி அவர்களது குறைகளை கேட்டறிந்து தீயணைப்புக்கு தேவையான வசதிகளை தீயணைப்பு பணியினை தீவிரப்படுத்தினார் மற்றும் தீயணைப்பு வாகனங்களையும் ஏற்பாடு செய்து கொடுத்தார் தேனி மதுரை கோயம்புத்தூர் ஈரோடு திருப்பூர் போன்ற மாவட்டங்களிலிருந்து தீயணைப்பு வீரர்கள் மற்றும் ஊர்திகள் அதிகப்படுத்தி தீயினை அணைக்க முயற்சி செய்து வருகின்றனர் அது <laughs> பெரிய <laughs> <laughs>